வீட்டுக்கு வந்த கெஸ்ட் கிட்ட துஷார் இந்த அளவுக்கு கேவலமா நடந்துக்கலாமா? அதுவும் அவங்க கல்யாணமான பொண்ணு வேற, வெளியில அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தாருன்னா என்ன நினைப்பாரு அப்படின்னு பார்வதி துஷார் மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கெஸ்டா வந்த பிரியங்கா கிட்ட துஷார் என்ன எல்லை மீறி நடந்துகிட்டாரு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல தெளிவாக பேச போறோம். பிக் பாஸ் சீசன் நைன் தமிழ்ல இந்த வாரம் இந்த வீடு ஆஹா ஓஹோ ஹோட்டல் என்று செயல்படும். பிக் பாஸ் உடைய முன்னாள் போட்டியாளர்கள் கெஸ்டாக இந்த வாரம் வருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. சொன்னபடியே தீபக், பிரியங்கா மற்றும் மஞ்சரி மூணு பேரும் பிக் பாஸ் வீட்டுக்கு கெஸ்டா வர்றாங்க. கெஸ்டா வந்து தங்கி இருந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் அவங்க சகல வசதிகளோட அவங்கள நடத்துறாங்களா, ஒழுங்கா சமைச்சு கொடுக்குறாங்களா, இது மாதிரி பல்வேறு எவாலுவேஷன்ஸ் அவங்க பண்ணி யாரு பெட்டரா பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஸ்டாரை கொடுத்துட்டு அவங்க ஒவ்வொருத்தரா செக் அவுட் பண்ணிட்டு போயிருவாங்க. அப்படிதான் பிரியங்கா செக் அவுட் பண்ணிட்டு வெளியில போறப்போ கேட்டு கிட்ட நின்னுட்டு துஷார் என்ன பண்ணுவாருன்னா பிரியங்காவுடைய கையை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துருவாரு. அதை இந்த விஜே பார்வதி பாத்துரும். பார்த்துட்டு என்ன இருந்தாலும் பிரியங்கா ஒரு கல்யாணமான பொண்ணு, இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பிரியங்காவுடைய கணவர் வெளியில உட்காந்து பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அவரு பார்த்தா என்ன நினைப்பாரு, இது மாதிரி கேவலமா வந்த கெஸ்ட் கிட்ட நடந்துக்கலாமா அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாமல் துஷாரை கூப்பிட்டு, துஷார் நீ பண்ணது தப்பு, நீ இப்படி பண்ணிருக்க கூடாது, கெஸ்ட் கிட்ட இப்படியா பண்ணுவ அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாமல் திவ்யா கணேஷ், ஏன்னா அவங்க தான் மேனேஜரு, நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்றேன், இந்த மாதிரி துஷார் இருக்கான்ல துஷார், அவன் ரொம்ப சீப்பா நடந்துகிட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்டயும் சொன்னது மட்டுமல்லாம துஷார் ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படிங்கிற பிராண்டிங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது முதல் தடவையான்னு கேட்டா இல்ல. இந்த கமருதீன் அப்படின்றவன் இந்த பார்வதியோட மியூச்சுவலா பழகினான். வித் மியூச்சுவல் கன்சென்ட் கமருதீனோட பழகிட்டு கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாமலும் சாப்பிடலாம் அப்படின்லாம் பேசிட்டு ஜெயில ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு பவுண்டரியை செட் பண்றாங்க கமருதீனுக்கும் இவங்களுக்கும் நடுவுல. கமருதீன், இந்த பாண்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன், பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் திவாகர் கிட்ட போய், அண்ணா இந்த கமருதீன் என்ன பண்ணான் தெரியுமா, சிறையில என்கிட்ட சில்மிஷம் பண்ணான், அன்வான்ட் டச்சஸ் பண்ணான் அப்படின்னு திவாகர் கிட்ட போய் சொல்லி இந்த கமருதீனை ஒன்னா நம்பர் பொம்பளை பொறுக்கி அப்படின்னு பிராண்ட் பண்ணதே இந்த பார்வதி தான். அந்த வரிசையில இப்ப துஷாரையும் பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் பிக் பாஸ் சீசன் செவன் தமிழ்ல ரெண்டு சனியங்க இருந்துச்சு. ஒன்னு மாயா, இன்னொன்னு பூர்ணிமா. இந்த ரெண்டு சனியனுங்களுக்கும் என்ன வேலை அப்படின்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாருமே பொம்பளை பொறுக்கிங்க தான், ஆண்கள் எல்லாருமே பெண்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவங்க தான். குறிப்பாக இந்த பிரதீப் ஆண்டனியால பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு உமன் கார்டை தப்பா பயன்படுத்தி ரெட் கார்டு கொடுத்து அனுப்புன நபர்கள் தான் இந்த மாயா, பூர்ணிமா. அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த விதத்திலையும் சளைச்சவங்க இல்ல இந்த விஜே பார்வதிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. இந்த ஃபேக் ஃபெமினிஸ்ட் கும்பல்ல இருந்து யாராவது ஒரு ஆளு சீசனுக்கு சீசன் வந்து நம்மளுடைய உசுரை வாங்குறாங்க.
துஷாரு முத்தம் கொடுத்ததுல பிரியங்காவுக்கே எந்த பிரச்சனையும் இல்ல. அதை அவங்களே ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு கடந்து போறாங்க. உனக்கு எங்க எரியுது? உனக்கு என்ன பிரச்சனை பார்வதி? உன் பிரச்சனையை நீ பாரு. இருக்கிற ஆம்பளைக்கெல்லாம் சர்டிபிகேட் கொடுத்துட்டு உட்காந்துருக்காத. அவன் உன்கிட்ட அத்துமீறி நடந்துகிட்டான்னு சொன்னல கமருதீனு, அவன் உன்கிட்ட அத்து மீறி நடந்துகிட்டதுக்கு எந்த வீடியோ ஆதாரங்களும் இல்ல. அவன் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தான் உனக்கு தப்பா பண்ணியிருக்கிறான். ஹச் ஓ ஆர் என் ஒய்ன்னு எழுதி காட்டினான் தெரியுமா? அதுதான் அவன் பண்ண தவறே தவிர அன்வான்ட் டச்சஸ் பண்ற மாதிரியோ உங்ககிட்ட அவன் சில்மிஷத்துல ஈடுபட்ட மாதிரியோ எந்த விதமான ஆதாரமும் இல்ல. அப்ப பிரியங்காவே கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணும்போது நீ வந்து துஷாருக்கு எகெயின்ஸ்டா ஒரு கேவலமான பிராண்டிங்கை பண்றது அருவருக்கத்தக்கது. நிறைய பேர் கேட்கலாம், இந்த துஷார்ன்றவன் என்னத்த பண்ணி கிழிச்சான்? இருபத்தெட்டு நாள் ஆரோரா சின்க்ளரோட மாலா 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 அப்படின்ட்டு தானே தெரிஞ்சான். இன்னைக்கு வந்துட்டு ப்ரோமோல திவ்யா கணேசை எதிர்த்து பேசுற மாதிரி ப்ரோமோ வந்ததும் நீங்க எல்லாம் என்னடா துஷாருக்கு ஃபயர் விடுறீங்க அப்படின்னு ஒரு தரப்பு நம்மளை பார்த்து கேட்கலாம். இருபத்தெட்டு நாள் பண்ணாதவன் இன்னைக்கு ஏதோ ஒண்ணு பண்றான்ல, அப்ப அவன் தரப்புல நியாயம் இருக்குன்னா அதை நம்ம பேசிதானே ஆகணும். இன்னைக்கு திவ்யா கணேசுக்கு எதிராக துஷார் குரல் கொடுத்தது வரவேற்கத்தக்கது. இந்த எஃப்ஜே மாதிரி ஆம்பல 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 அப்படின்னு தன்னை ஒரு பெரிய புடுங்கி அப்படின்னு நினைச்சு பேசிட்டு இருக்கிறவங்களுக்கு மத்தியில சபரி நின்னுகிட்டு இருக்கான் சிலையா. அவனை யாருமே கண்டுக்கல, அவன் பாட்டுக்கு நிக்கிறான். கிட்டத்தட்ட மணிக்கணக்குல அவனை போய் கட்டி பிடிச்சு அவனை கன்சோல் பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த துஷாரு. அவனை மட்டும் இல்ல, கெமி இந்த பாட்டில் டாஸ்க் நடந்தப்ப ரொம்ப அப்செட் ஆகி அவங்க வந்து கிச்சன் ஏரியால நின்று தனியா அழுதுட்டு இருந்திருக்காங்க. அப்பயும் போய் கெமியை வந்து கன்சோல் பண்ணி சமாதானப்படுத்தியிருக்கான் துஷாரு. அவனுக்குள்ளேயும் ஒரு நல்லவன் இருக்கிறான். அது மட்டும் இல்லாம அவனுக்கு ஒரு மிகப்பெரிய டேலண்ட்டும் இருக்குது. அது இவங்க எல்லாரும் மூணு பேரும் ஜட்ஜா உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணான் துஷாரு. உண்மையிலே வேற லெவல்ல இருந்துச்சு. இதெல்லாமே நம்ம நோட்டீஸ் பண்ணணும் துஷார்கிட்ட. நம்ம அவன் ஆரோரா சின்க்ளார் கூட பழகுனா அப்படின்றதுக்காக அவன் ஒரு பொம்பளை சோக்கு, அவன்கிட்ட திறமையே இல்லை, அவன் ஒரு வெத்து வேட்டு அப்படின்னு சொல்லி நம்மளால கடந்து போக முடியாது. அவனை கலாய்க்கிற இடத்துல நம்ம கலாய்க்கலாம். அட் the same time அவன் ஒரு விஷயத்த சரியா பண்றான் அப்படின்னா அதை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. பிக் பாஸ் சீசன் செவன் தமிழ்ல இந்த மாயா மற்றும் பூர்ணிமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒயில் கார்டு கண்டஸ்டன்டா வந்த தினேஷை பார்த்து அவரை பார்த்தாலே கையெல்லாம் நடுங்குது, ஷிவரிங் ஆகுது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் பிராவோ அப்படின்னு ஒருத்தன் வந்தான். அவன் சைடா பாக்குறான், குறுகுறுன்னு பாக்குறான், வாட்ச் அவுட் பண்றான் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஆம்பளைங்களுமே பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க, கேவலமானவங்க என்கிற பிராண்டிங்க நூத்தி ஆறு நாளும் பண்ணுச்சுங்க. அதே மாதிரி இந்த பார்வதி உட்காந்துக்கிட்டு அந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்கக்கூடிய ஆம்பளைங்க எல்லாத்தையும் பத்திக்கிட்டு நொட்ட சொல்லிக்கிட்டு நொல்ல சொல்லிக்கிட்டு முன்னாடி கமருதீனு, இப்ப துஷாரு, அடுத்து யாரு, இதே மாதிரி அடுக்கடுக்கா ஆண்களே தவறானவங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருக்க இந்த ஃபெமினிசம் கார்டை, அதுவும் இந்த ஃபேக் ஃபெமினிஸ்டுங்கிறது இந்த விஜே பார்வதி சாதாரண ஆள் இல்ல. துஷார் நல்லவனா போயிட்டான், அதனால தப்பிச்சது இந்த விஜே பார்வதி. நான் மட்டும் துஷார் இடத்துல இருந்திருந்தேன் அப்படின்னா போய் சொல்லியிருப்பேன் பிரியங்கா கிட்ட, கதறி அழுதுருப்பேன். பிரியங்கா, அன்இன்டென்ஷனலா நான் உங்க கையை கிஸ் பண்ணதை இந்த பொண்ணு நான் ஏதோ உங்ககிட்ட தப்பா நடந்துகிட்ட மாதிரி சீரியஸா ஒரு சீனை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கு, வெளியில உங்க ஹஸ்பண்ட் பார்த்தா என்ன நினைப்பாரு அப்படின்ற அளவுக்கு கேவலமான ஒரு ப்ரொஜெக்ஷனை பண்ணிக்கிட்டு இருக்கு, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு பிரியங்கா கிட்ட கதறி அழுதுருப்பேன். பிரியங்காவோட சீசன் பார்த்தவங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான சம்பவங்களை பண்ண ஆளு பிரியங்கா அப்படின்னு. லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுருக்கோம் விஜே பார்வதிய. விஜே பார்வதி ஜஸ்ட் எஸ்கேப்டு. ஆனா பிரியங்கா வந்து டெம்பரரியா தான் செக் அவுட் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. அவங்க திரும்ப செக் இன் பண்ணி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தா துஷாரு பிரியங்கா கிட்ட நம்ம ரெண்டு பேரையும் வச்சு கேவலமான ஒரு கேமை விஜே பார்வதி ஆடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பிரியங்கா கிட்ட சொல்லணும். பிரியங்கா விஜே பார்வதிக்கு தக்க செருப்படியை கொடுக்கணும் அப்படிங்கறது தான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. சரி, கடந்த முப்பது நாட்களாக ஆரோரா சின்க்ளேருக்கு பின்னாடி மாலா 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 அப்படின்னு சுத்திக்கிட்டு இருந்த துஷாரு இப்ப கேம்குள்ள கம்பேக் கொடுத்து திவ்யா கணேச லெஃப்ட் ரைட் வாங்கி பிரியங்கா கிட்ட பொம்பளை மேட்டர்ல சிக்கி பார்வதி அவனை பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணி இப்போ ஓட் ஃபார் துஷாரு, எஃப்ஜேன்றவன் தன்னை ஒரு பெரிய புடுங்கி நினைச்சுக்கிட்டு இருக்கான், அவனை இந்த வாரம் வெளியில அனுப்புங்க, துஷாரை உள்ள வைங்க. துஷாரு என்னதான் ஆரோரா சின்க்ளேர் பின்னாடி இவ்வளவு நாளா சுத்திக்கிட்டு இருந்தாலும் அவன் ஒரு ஹியூமானிட்டியோட நடந்துக்கிறான், சபரியை போய் கட்டி பிடிக்கிறான், கன்சோல் பண்றான், கெமி கிட்ட அதே மாதிரி கன்சோல் பண்ணி இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப ஹியூமானிட்டியோட நடந்துக்கிறான். He deserves to be in Bigg Boss season nine Tamil. So F J has to evicted from Bigg Boss nine அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் ஆன நிறைய பேர் கருத்து தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு எதிராக தொடர்ந்து பொம்பளை பொறுக்கி பட்டம் கட்டக்கூடிய பார்வதியுடைய கேவலமான செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.